Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் Sun Crypto exchange தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, கிரிப்டோ கரன்சி ஏர்னிங் பண்ணி அதை எப்படி நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ணலான்னு கேட்குறீங்க. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறப்ப நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் யாருமே போட மாட்டேங்கிங்க. கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட்டதுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடும். கீழே லிங்கை கிளிக் பண்ணோன்னு டேரெக்டாக ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிடுவீங்க. ப்ளே ஸ்டோரில் சன் கிரிப்டோன்னு சொல்லிட்டு ஆப் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், அதனால் ஓப்பன் கொடுக்குறேன். இதுக்கு இவங்க ப்ளே ஸ்டோர்லேருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டார். ஓப்பனாக கிளிக் பண்ணுறேன். ஃப்ரண்ட் பேஜ் உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் கீழே நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு லாகின் கேட்கும், லாகினை கிளிக் பண்ணுங்கள். கீழே இதில் ரிஜிஸ்டர் கொடுத்துருப்பாங்க, ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் ஃபுல் நேமை என்ட்ரு பண்ணுங்கள். இதில் உங்கள் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். இந்த செல்லில் உள்ள மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். ஏன்னா இவங்க ஓடிபி கொடுத்து தான் ஆப்பு நம்ம ஓப்பன் பண்ண முடியும். இப்போ உங்கள் மெயில் ஐடியை என்ட்ரு பண்ணுங்கள். மெயில் ஐடியை அந்த செல்லில் உள்ள மெயில் ஐடியை என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணி அதையும் என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்வேர்டு கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அந்த மாதிரி என்ட்ரு பண்ணுங்கள். எட் எட்டு லெட்டரில் இருக்கணும். அதில் கண்டிப்பாக ஒரு சிம்பிள், ஒரு கேபிட்டல் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு நம்பர், இம்போர்ட் லெட்டர் ஒன்று இருக்கணும். ஹேஷ், ஹேஷ்ட்ராக் அந்த மாதிரி ஏதாட்டும் இருக்கணும். கீழே எம்பின் கேட்டிருக்காங்கல்ல, இந்த சைட்டை ஓப்பன் பண்ண உங்களுக்கு ஒரு நாலு பின் தேவைப்படும். அந்த பின்னை நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். அது எது வேணாலும் இருக்கலாம். இதில் referral code கொடுத்துருக்காங்க. என் referral code கீழே கொடுத்துருங்க, அதை என்ட்ரு பண்ணுங்கள். இந்த டெக் பாக்ஸில் சின்ன டிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டரை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்ட். இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு மேலே கேஓசின்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் கேஓசி கம்ப்ளீட் பண்ணோன்னா இவங்க உங்களுக்கு ஒரு நூறுரூவாய்க்கான பிட்காயின் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இப்போ கேஓசி கம்ப்ளீட்டாக கிளிக் பண்ணுங்கள்.
கேஒசி கம்ப்ளீட்டை கிளிக் பண்ணால் இப்படி உங்களுக்கு ஆட்டோ இல்லைனா மேனுவல்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் கேட்கும். இதில் ஆட்டோ மேனுவல் எதை வேணாலும் நம்ம கிளிக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேனுவலை கிளிக் பண்ணிங்க. மேனுவலை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே மேனுவலாக பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கேட்கும். அப்படி இல்லைனா ஆட்டோவை கிளிக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா நீங்கள் ஆட்டோவை கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோவை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி உங்களுக்கு பேன் நம்பர் கேட்பாங்க. பேன் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணால் இந்த மாதிரி ஓகேன்னு கொடுத்து சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டிக் மாதிரி விழும். அப்படி கொடுத்தோன்னா ஓகே கெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகே கெட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் மெயிலை செக் பண்ணுங்கள். உங்கள் மெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு மெயில் கொடுத்துருப்பாங்க. அதில் கிளிக் ஏர் கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு அடுத்த பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். கீழே ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் அடுத்த பேஜ் உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் ஆதார் நம்பரை கிளிக் பண்ணி நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஆதார் கூட ஒரு ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணியிருப்பீங்களா, அந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வரும். அதை என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஆதார் வெரிஃபிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி மேலே மென்ஷன் ஆயிரும். அப்புறம் உங்கள் பேன் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். கீழே என்ட்ரு பண்ணிட்டு கீழே டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கு ஃபோட்டோ வெரிஃபிகேஷன் வரும். கரெக்டாக அந்த ரவுண்ட் கொடுத்துருக்காங்களா, அதில் உங்கள் ஃபேஸ் தெரிகிற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு கீழே சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு ப்ராசஸிங்கில் இருக்கும். அப்புறம் எல்லாம் ஓகே ஆகிட்டு நீங்கள் சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு கேஒசி கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆனப்புறம் நீங்கள் உங்கள் வேலெட்டை செக், உங்களுக்கு நூறுரூவாய்க்கான பிட்காயின் கொடுப்பாங்க. நூறுரூவானா உங்களுக்கு கரெக்டாக நூறுரூவாய்க்கு கொடுக்க மாட்டாங்க, தொண்ணூத்தொம்பது ரூபா இந்த மாதிரி. ஏன்னா பிட்காயின் ரேட்டு வந்து ஏறி இறங்கிட்டு இருக்கும். அதனால் உங்களுக்கு ஒரு தொண்ணூத்தொம்பது ரூபா அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நீங்கள் ஆனால் இதில் வந்து நூறுரூவா இருந்தால் தான் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட முடியும். இதான் என் Sun Crypto வேலட். கீழே ப்ரொஃபைல்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுறேன்னா இதில் உங்களுக்கு கேஓசின்னு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி கேஓசி சப்மிட் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு டிக் கொடுத்துட்டாங்க. நான் டன்னை கிளிக் பண்ணுறேன். நீங்கள் வெரிஃபிகேஷனுக்கு இந்த சைட்டை ஓப்பன் பண்ண உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண ஒரு கோடு கொடுத்துருப்பீங்களா, நாலு டிஜிட்டல் நம்பர் எம்பின்னு சொல்லிட்டு அது கேட்கும், அது கொடுத்துக்கிடுங்க. அப்படி நீங்கள் ப்ரொஃபைலில் உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் ஆன் பண்ணலன்னா ஆன் பண்ணி வச்சுடுங்க. உங்கள் ஃபோன் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் அக்சஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஆன் ஆன் பண்ணி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த நாலு டிஜிட்டலில் கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் கீழே ஹோம் பக்கத்தில் ரெண்டாவது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ இதில் வந்து உங்களுக்கு பிட்காயினில் ஒரு நூறுரூவா கொடுப்பாங்க. நூறுரூவான்னா தொண்ணூற்றொம்பது ரூபா அந்த மாதிரி காயின் வந்து எப்பவுமே ஒரு ஏறி இறங்கிட்டு இருக்கும். அவங்க நூறுரூவாய்க்கு கொடுப்பாங்க. அது வந்து அதில் வந்து உங்களுக்கு தொண்ணூத்தெட்டு ரூபாயும் கிடக்கலாம், தொண்ணூத்தொம்பது ரூபாயும் கிடக்கலாம். எனக்கு வந்து இப்போ சிபாயினில் பேலன்ஸ் கிடக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா கிடக்கு. நானாக இதில் வந்து நான் வந்து இரநூத்தி அறுபத்தி மூணு ரூபா தான் ஆனால் சிபாயினில் ஃபஸ்ட்டு கட்டினேன். இதை வந்து நம்ம வந்து எனக்கு ஜீரோ புள்ளி ஐம்பத்தேழு ப்ராஃபிட் ஆகிருக்கு. இப்போ எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா இருக்குது. அதுவும் மேலே ஸ்கோர் பண்ணிடுவாங்க. நான் இப்போ இந்த காயினை வந்து நம்ம ஐஎன்ஆருக்கு கன்வெர்ட் பண்ணி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை நான் கிளிக் பண்ணி சேலை கொடுத்தேன்னு வச்சுக்கிடுங்க, எனக்கு சேல் ஆயிரும். சேலை கொடுக்குறேன். எவ்வளோ அமௌண்ட் கேட்குறாங்க? நான் நூறு பர்சன்ட் அப்படியே நான் சேல் பண்ணுறேன். இரநூத்தி அறுபது ரூபா கிடைக்கும் எனக்கு. நான் கீழே பை கொடுத்துருப்பாங்க, பையை கிளிக் பண்ணுறேன். எனக்கு சேல் ஆகிட்டு சேலாகி எனக்கு ஐஎன்ஆருக்கு வந்துடும். ஏன்னா மார்க்கெட் ரேட் வந்து அப்பப்போ ஏறி இறங்கிட்டு இருக்கும். அதனால் நம்மளுக்கு கரெக்டான வேல்யூ வருமானு சொல்ல முடியாது. எனக்கு ஐஎன்ஆருக்கு வந்துட்டு இதை நான் இப்போ விட்டால் கொடுத்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக மாற்றிக்கலாம். விட்ராலை கிளிக் பண்ணால் நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக மாற்றிக்கலாம். அதுக்கு நம்ம பேங்க் டீட்டெயில் கொஞ்சம் கொடுக்கணும். அதுக்கு இவங்க பத்து பர்சன்ட் வந்து சார்ஜ் பிடிக்காங்க. நூறுரூவாய்க்கு வந்து பத்து ரூபா மேனிக்கு இவங்க சார்ஜ் பிடிப்பாங்க. இப்போ நான் மறுபடியும் நான் சிவாயினுவே காயினை வந்து நான் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிறேன். ஏன்னா சிபாயினு ரேட் வந்து இப்போ ஏறிட்டுருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் நான் சிபாயினுலேயே ஹோல்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து இதில் ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணி எந்த காயின் வேணாலும் ஹோல்டு பண்ணிக்கலாம். இப்போ பிட்காயின் ரேட் வந்து ரொம்ப லோவில் இருக்குது, அது வந்து ஃப்யூச்சரில் வந்து ஹை ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதில் ஹோல்ட் பண்ணிக்கலாம். நான் இப்போ சிபாயினுல ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா பிட்காயின் ரேட் வந்து ரொம்ப ஹை ஆகிட்டு, கண்டிப்பாக அது அதுக்கப்புறம் லோ தான் ஆகும், அதுக்கு மேலே போகாதுன்னு நான் நம்புகிறேன். சிபாயினு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹை ஆகிட்டே வருது. கொஞ்சம் ஓரளவு ஹை ஆயின்னா ஐஎன்ஆருக்கு கன்வெர்ட் பண்ணிடுவேன், எனக்கு ப்ராஃபிட் வந்தோடனே. அந்த மாதிரி நீங்களும் இது பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் ஐஎன்ஆராகவும் டெபாசிட் பண்ணிக்கலாம். டெபாசிட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ரெண்டு மெத்தட் டெபாசிட் மெத்தட் கொடுத்துருப்பாங்க. அப்படி உங்களுக்கு எதாவது டவுட்னா கீழே வீடியோ கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நான் ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துடுறேன். இப்போ ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுறேன். இதில் உங்களுக்கு பேங்க் பேமெண்ட் மெத்தட்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி கீழே ஆட் பேங்க்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள்.
அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணுங்கள். உங்கள் bank number, Aadhaar number, bank name, I F S C name எல்லாமே கொடுத்து நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். பேங்க் வந்து என்ன பேங்க், பிரான்ச்சு எல்லாமே நீங்கள் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி சப்மிட்டாக கிளிக் பண்ணுங்கள். பேங்க் லிங்க் ஆயிரும் உங்களுக்கு. லிங்க் ஆகிட்டுனா நீங்கள் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா ஐஎன்ஆராகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், நீங்கள் கிரிப்டோ கரன்சியாகவும் கன்வெர்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஆனால் வேறு வேலெட்டுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாது. இவங்க வந்து வேறு வேலெட்டுக்கு நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி விட்ரால் ஆப்ஷன் எந்த கிரிப்டோ கரன்சிக்கும் கொடுக்கல. ஒன்லி ஐஎன்ஆருக்கு மட்டும் தான் இவங்க விட்ரால் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஐஎன்ஆருக்கு கன்வெர்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த எக்ஸ்சேஞ்சையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு இந்தியன் எக்ஸ்சேஞ்ச் தான். இது இப்போ சூப்பராக போயிட்டுருக்கு. மற்ற எக்ஸ்சேஞ்செலாம் இப்போ ஃபைனான்ஸ்லாம் உங்களுக்கு ஆறு மணி நேரம் டைம் எடுக்கும், ஹோல்ட் பண்ணுவாங்க. அப்படிலாம் இது கிடையாது. நீங்கள் டேரெக்டாக உங்கள் காயினை ஐஎன்ஆருக்கு மாற்றுறீங்க, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றுறீங்க. கரெக்டாக ஒரு ரெண்டு ஹவர்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் ரெண்டு ஹவர்லாம் கண்டிப்பாக ஆகாது. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் முக்கியமானது ரெஃபரல் தான். கீழே சின்ன கிஃப்ட்டு படம் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்கள் referral code கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரெஃபரல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கேஓசி கம்ப்ளீட் பண்ணோன்னா அவங்களுக்கு வந்து நூறுரூவாக்கான பிட்காயின் வந்து ஏறிடும். அப்படி அவங்க கேஓசி கம்ப்ளீட் பண்ணி பை அண்ட் சேல் ஏதாட்டும் ஒன்று பண்ணாலும் உங்களுக்கு நீங்கள் ரெஃபரல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா பிட்காயின் உடனே இன்ஸ்டண்ட்டாகவே ஏறிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் ஐஎன்ஆருக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு கேட்கிங்க. ஐஎன்ஆருக்கு எனக்கு தெரிஞ்சு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இதுதான் பெஸ்ட் ஆப்ஷன். வேறு எந்த எக்ஸ்சேஞ்சுமே உங்களுக்கு ஃபீஸ் வந்து அதிகமாக பிடிக்கிறாங்க, பதினெட்டு பர்சன்ட் அந்த மாதிரி பிடிக்கிறாங்க. ஃபைனான்ஸே அந்த மாதிரி தான் பிடிக்கிறாங்க. இது வந்து பத்து பர்சன்ட் தான் பிடிக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் இப்போ ஃபாஸ்டட் பேயில் உங்கள் பேலன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக லைட் காயின்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ஃபீஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஃபைனான்ஸில் வச்சுருந்தாலுமே லைட் காயின் கன்வெர்ட் பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். இப்போ என் ஃபாஸ்டட் பே அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். என் ஃபாஸ்டட் பே அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி என் லைட் காயின் வேலெட்டை ஓப்பன் பண்ணுறேன். இதில் விட்ரால் நான் கிளிக் பண்ணுறேன். இதில் வந்து நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் பிடிக்காங்க. நீங்கள் அஞ்சு நிமிஷத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி கொடுத்தீங்கனாலும் ரொம்ப கம்மியாக தான் பிடிப்பாங்க. கண்டிப்பாக ஒரு அஞ்சு ரூபாக்குள்ளே தான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸே இருக்கும். ஆனால் மற்ற நீங்கள் கிரிப்டோ கரன்சி மற்ற கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பத்து ரூபா பதினஞ்சு ரூபா வரும். இப்போ டாட்ஜ் காயின் நான் கொடுக்கேன். மினிமம் விட்ரால் வந்து அறுபது, மினிமம் விட்ரால் வந்து அறுபது கொடுக்காங்க. ஆனால் ரெண்டு டாட்ஜ் காயின் பிடிக்காங்க. ரெண்டு டாட்ஜ் காயினுங்கிற ஒரு பதினஞ்சு ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். நீங்கள் அப்படி லேட்டாக நாலு ஹவருக்கு அப்போ அப்படி நார்மல் விட்ரால் கொடுத்தீங்கன்னா ஒரு டாட்ஜ் காயின் பிடிக்காங்க. அதுவே உங்களுக்கு எட்டு ரூபா ஒம்பது ரூபா வந்துடும். நீங்கள் ஃபாஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர்னால் உங்களுக்கு ரெண்டு பிடிக்காங்க. இதே நீங்கள் லைட் காயின்னா நார்மல் ட்ரான்ஸ்ஃபருக்கு ரொம்ப பீஸ் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ரூபா அந்த மாதிரி தான் போகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபாஸ்ட்டு விட்ரால் கொடுத்தீங்கன்னா அது வேணால் உங்களுக்கு அஞ்சு ரூபா போக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் நார்மல் விட்ரால் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரூபா தான் போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் லைட் காயினில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். உங்கள் ஃபைனான்ஸ்லேயும் லைட் காயினில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். அது வந்து ஒரு அஞ்சு ரூபா தான் ட்ரான்ஸ்ஃபர் ஃபீஸ் பிடிப்பாங்க. அதனால் நீங்கள் எதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் லைட் காயினில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். ஏன்னா இதிலலாம் நம்ம காயின் ஸ்வைப் பண்ணிக்கலாம். இப்போ ட்ரஸ்ட் வாலெட்டில் ஸ்வைப் பண்ண முடியாது. அதனால் ஓகே, எதுனாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபாஸ்ட் பையோ ஃபைனான்ஸோ யூஸ் பண்ணிங்கன்னா காயினை வந்து ஸ்வைப் பண்ணிக்கலாம். ஸ்வைப் பண்ணி நீங்கள் நூறுரூவா இருந்தாலுமே நீங்கள் விட்ரால் பண்ணி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிக்கலாம். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ரெஃபரல் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நூறுரூவாய்க்கான பிட்காயின் கொடுத்துருப்பாங்க. எந்த எக்ஸ்சேஞ்சுமே நூறுரூவாய்க்கான பிட்காயின் யாருமே கொடுக்குறதே இல்லை. ஆனால் இவங்க கொடுக்காங்க. ஏன்னா இவங்க கண்டிப்பாக இன் ஏன்னா இது ஒரு இந்தியன் எக்ஸ்சேஞ்ச், அதனால் கண்டிப்பாக நூறுரூவா கொடுக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி நீங்கள் ரெஃபரல் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு நூறுரூவா, உங்களுக்கு ஐம்பது ரூபா. அவங்க கேஒசி பண்ணியிருந்தால் அவங்களுக்கு நூறுரூவா ஏறிடும். அவங்க ட்ரான்சாக்ஷன் பண்ணோன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபா க்ரெடிட்டாகவே ஆட் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணாங்க, ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே என் டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஜாயின் பண்ணி ஏதாவது டவுட்னா என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.